Thozhi வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் அவைவா ஆர்கானிக்ஸ்லேருந்து ரொட்டேரியன் டாக்டர் கஜலட்சுமி பேசுகிறேன். என்கிட்ட ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் வச்சுருக்கோம். இதை நான் ஐந்து வகையாக நான் பிரிக்கலை பிரிக்கல. ரா மெட்டீரியல்ஸ், அதாவது கம்பு, வரகு, சாமை, திணை, இது எல்லாமே வந்து டைரெக்டாக ஃபார்மர்ஸ் கிட்டே எடுத்து நாங்கள் பிராண்டிங் பண்ணி வி- வைக்கிறோம். அவைவா அத்தன்டிக் ஃபுட்ஸில் வந்து அதை சமைச்சு கொடுக்குறோம். ஆஹ் நிறைய என்னோடய கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத டாக்டர்ஸ் எல்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற பேஷண்ட்ஸ் இருப்பாங்க. ஓல்டேஜ் பீப்புள், சின்ன பசங்களுக்கும் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இதை விரும்பி வாங்குறாங்க. ஸோ நீங்கள் வ பொருட்களாக வாங்கி சமைச்சிக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு சமைச்சி வேணும்னாலும் நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஸ்விக்கி, சொமேட்டோவில் என்னோட எங்கள் நேம் இருக்கும். அவைவா அத்தன்டிக் ஃபுட்ஸுன்ற நேமில் இருக்கும். ஸோ அந்த அதை சர்ச் பண்ணி பா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து என்னென்னா, நான் வந்து மற்ற பெண் அஹ், தொழில் செய்யணும்னு முனைகிறவங்களுக்கும் நாங்கள் வந்து உதவி பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட ப்ராடக்ட்ஸை கொடுத்து அவங்கள சேல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ராடக்ட்ஸை கொடுக்குறோம். வெறும் ஆயிரரூபா முதலீடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ச- பொருட்களை கையில் கொடுப்போம். அதை நீங்கள் சேல் பண்ணிவிட்டு அடுத்தடுத்தது வாங்கிக்கிட்டே இருக்கலாம் நீங்கள். ஸோ இது கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தோழிகள் வந்து நல்லாவே பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு மந்த்லி இன்கமே வந்து ஸ்டாண்டர்டாக வந்து மந்த்லி வீட்டிலேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணுறாங்க அவங்க. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் வந்து எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் இது பார்த்திங்கன்னா சிறுதானியம் இட்லி தோசை மாவும் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து ஆஹ், இட்லி தோசை மாவு வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ளோர் தான் எல்லாரும் வச்சுருப்பாங்க. நாங்கள் ஃப்ரெஷ்லி ப்ரிப்பேர்டு பேட்டர்ஸும் வந்து அனுப்பிட்டுருக்கோம். So deliveries, door delivery, free door delivery கொடுக்குறோம். ஸோ ஒரு பெண்ணாக பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறதே ஒரு பெரிய விஷயமா சேலஞ்சஸ் நிறைய இருக்கும். இதில் வந்து நம்ம தொழில் செஞ்சு அதில் வந்து சாதிச்சு காட்டணும். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு family support, friends, neighbour support இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு இருக்கவே இருக்காது. அதெல்லாம் மீறி வந்து நம்ம இதில் வந்து கண்டிப்பாக சாதிச்சு காமிக்கணும். இதில் வந்து சேலஞ்சஸ் நிறைய இருக்க தான் செய்யும். எது எடுத்திங்கனாலும் நீங்கள் சேலஞ்சஸ் இருக்க தான் செய்யும். அந்த சேலஞ்சஸை எப்படி ஓவர் கம் பண்ணணும்னு திங்க் பண்ணுங்கள். டெப்ரெஸ் ஆகாமல் திங்க் பண்ணிங்கனாவே கண்டிப்பாக வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஸோ எல்லாருக்குமே அடிப்படை தேவை வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம்ன்றது ஒன்று இருக்குது. அந்த பணத்தை வந்து நம்ம நல்ல பொருளை வந்து சேல் பண்ணி அந்த பணத்தை ஈட்டலாமே. ஸோ ஆர்கானிக்ன்றது வந்து நான் ஏன் இந்த ச டாபிக் அதுக்குள்ளே நான் போனேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாமே வந்து விஷமுள்ள பொருளாக தான் கிடைக்கிது எல்லாமே. ஸோ சுவாசிக்கிற காற்றுலேருந்து எல்லாமே விஷமாக தான் இருக்குது, உங்களுக்கு எல்லாம் எல்லாமே தெரியும். அப்படியே சாப்பிட்ற உணவுப் பொருள் பொருளாவது கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். மருந்து அடிக்காத பொருள், விஷம் இல்லாத பொருள்னா என்ன அர்த்தம்னா மருந்து, பூச்சி மருந்து அடிக்காத பொருள். ஸோ அப்போ நேச்சுரல் ஃபார்மிங்கில் வர்றதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்தீங்கன்னா அதோட அஹ், விளைவுகள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து இ- பணத்துக்கு வந்து அதிகமாக செலவாகும் அப்படின்னு பார்க்காம நீங்கள் இது இது பண்ணுங்கள். அதாவது என்னென்னா அதில் வந்து நீங்கள் முத அஹ், சாப்பாட்டுக்கு முதலீடு பண்ணணும். அதாவது வைத்தியனுக்கு கொடுக்கறத விட வாணிகனுக்கு கொடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உங்களோட உடல்நிலையை வந்து அது பாதுகாப்புக்கும். இ- இது வந்து நிறைய திருவள்ளூர்லேருந்து பார்த்தீங்கன்னா, ஔவையார்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நல்ல உணவை தான் நீங்கள் சாப்பிடணும், உணவே மருந்து அப்படின்றத இன்சிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஔவையார் வந்து அதியமான் கிட்ட வந்து நீங்கள் நெல்லிக்கனி வாங்கி சாப்பிட்டது எல்லாருக்குமே தெரியும். என்ன வேணும்னு கேட்டப்ப நெல்லிக்கனி கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இன்னொரு வாட்டி விருந்து சாப்பிடுங்கன்னு அவர் வந்து கேட்டப்ப அவங்க வரகு பொங்கல் தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ வரகுல செஞ்சு எனக்கு பொங்கல் வேணும்னு. அப்போ அதில் வந்து எவ்வளோ மகத்துவம் இருக்குன்னு பாருங்கள். ஸோ வ அது அவங்க அவ்வளோ பெரிய அறிஞர். அவங்க அவங்க வந்து ஏதோ ஒரு சா சாப்பாடு கொடுங்க, மன்னர் ராயல் ஃபுட்டுன்னா பயங்கரமாக இருக்கும் இல்லையா, அதை சாப்பிடாம அவங்க பொ வரகுல செஞ்ச பொங்கல் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ராகியில் செஞ்ச தோசை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது நம்மகிட்ட. மில்லட்டில் மில்லட்டு பாரம்பரிய அரிசி. உங்களுக்கு வந்து அன்னமழகி பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அன்னமழகின்ற அரிசி வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு எடுத்துகிட்ருக்கோம் நாங்கள். இந்த அன்னமழகி இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கிடச்ச இது. இதை டெய்லி வந்து ஏதோ ஒரு வகையில் நீங்கள் உணவில் சேர்த்துக்கலாம். ஏதோ ஒரு வகையிலனா ஒரு இட்லி மாவு அரைக்கிறப்ப சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் தோசை மாவு சேர்த்துக்கலாம். அப்புறம் சப்பாத்தி மாவில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ச ரைஸ் கஞ்சி பண்ணுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். எந்தெந்த ஃபார்ம்லாம் நீங்கள் பண்ண முடியுமோ. அன்னமழகியில் வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு சுய உதவி குழு உதவியோடு அதில் வந்து முறுக்கு பண்ணலான்ட்டு சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து தீபாவளிக்கே நாங்கள் பிளான் பண்ணோம். முறுக்கு, அதிரசம் இதெல்லாமே, தூயமல்லி அதிரசம், அன்னமழகி முறுக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அது டைம் வந்து செட் ஆகாமல் போயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகள், மில்லட், சிறுதானியங்கள், ஸோ அவைவா ஆர்கானிக்ஸில் உங்களுக்கு எனி நேம் எனிதிங் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி இது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ நிறைய பேருக்கு அதை பற்றி தெரிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து சிகப்பரிசியில் மாப்பிள்ளை சம்பா அரிசி, இது இது எல்லாமே நாங்கள் வந்து அவைவா ஆர்கானிக்ஸில் ஏ டு இசட் வச்சுருக்கோம். இப்போ சிகப்பரிசிலே வந்து தெரிஞ்சது மாப்பிள்ளை சம்பா, அது மட்டும்தான் இருக்கும் ஒருத்தருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரெட் ரைஸ்லேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. இருபது இருபத்தஞ்சி வெரைட்டி இருக்குது. ஹிமாலயன் ரெட் ரைஸுன்னு கூட இருக்குது. ஸோ ஹிமாலயன் ரெட் ரைஸ் அப்படின்னா அப்போ நம்ம ஹிமாலயன் சைடு வந்து கல்டிவேட் பண்ணுற ரெட் ரைஸுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. கருப்பு கவுனிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான கருப்பு பிளாக் ரைஸ் இருக்குது. கருப்பு கவுனி மட்டும் இல்லை, பிளாக் இல்லை, கருங்குருவை, கருத்தக்கார், அந்த மாதிரி நிறைய அரிசி இருக்குது உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் is மெடிசனுங்க. நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் சாப்பிட்ணும். ஸோ என்ன விதமான சிறுதானியங்கள், உணவுப் பொருட்கள் உங்களுக்கு வேணுமோ அவைவா ஆர்கானிக்ஸை நீங்கள் அணுகலாம். இதை நீங்கள் இந்த பொருட்களெல்லாம் எடுத்து நீங்கள் வியா வியாபாரம் பண்ணி நீங்கள் அதுலேருந்து ஒரு சிறிய வருமானம் ஈட்டலாம். கண்டிப்பாக முழு இதுவாக பண்ண போகிறீங்க அப்படின்னா நான் ஃப்ரான்ச்சைஸியும் கொடுத்துட்டுருக்கேன். இந்த உணவகத்துக்கு ஃப்ரான்ச்சைஸி கொடுத்துட்ருக்குறேன். போன வாரம் கூட பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து ரெண்டு பேர்கிட்ட இந்த ஃப்ரான்ச்சைஸி க விஷயமாக நாங்கள் போய் பேசிட்டு வந்திருக்கோம். அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க.
ஸோ அவங்களுக்கு ஃப்ரான்ச்சைஸி என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான கிராசரிஸ் எல்லாமே கொடுத்துருவோம். ட்ரைனிங் கொடுப்போம் ரெண்டு வாரத்துக்கு. அதுக்கப்புறம் ஸ்விக்கி ஜொமேட்டோலலாம் இணைய வச்சு அது உங்களுக்கு அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸும் நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு இடம் ரெடி பண்ணிக்கணும், அந்த வேலை செய்கிறதுக்கு பார்த்துக்கணும். அதை மட்டும் பண்ணிங்கன்னா போதும். மற்றது எல்லாமே ஏ டு இசட் நாங்கள் பண்ணி கையில் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை அப்படியே தொடர்ந்து நடத்தலாம். அதுக்கப்புறம் ராயல்ட்டிலாம் எங்களுக்கு கிடையாது எதுவுமே. ஒரு சிறிய அளவு டெபாசிட் மட்டும்தான் வாங்குகிறோம். இது வந்து ரீஃபண்டபுளும் கூட. இப்போ நீங்கள் ஒன் இயரில் நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா ரீஃபண்ட் பண்ணணுன்னா கூட ரீஃபண்ட் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி மற்றவங்களையும் முன்னேற்றணும், நல்ல ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றதுல வந்து அவைவா ஆர்கானிக்ஸோட ஃபஸ்ட்டு எய்மே அதுதான். பணம் வந்து கண்டிப்பாக ஈட்டணும் எல்லோரும். ஆனால் அந்த பணத்தை வந்து நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு அந்த ஹெல்த்து ப்ராடக்டாக கொடுக்குற, வெறும் ஹெல்த்துன்னு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இது வந்து நம்மளோட தமிழர்களோட பாரம்பரிய உணவுகள், அதை வந்து மீட்டெடுத்து நம்ம சாப்பிட்டிங்கனாவே அதோட ரிசல்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லோரும் வந்து அவேவா அத்தன்டிக் ஃபுட்ஸோடது ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். தொழில் உங்களுக்கு எப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. இந்த சிறுதானியத்துலேயே பார்த்தீங்கன்னா அவல் வகைகள் இருக்குது, ச நூடு அவேவா ஆர்கானிக்ஸ் நூடுல்ஸ் இருக்குது, பாஸ்தா இருக்குது, சேமியா இருக்குது, இது மாதிரி ஏகப்பட்ட பொருள் இருக்குங்க இதில். ஸோ அந்த பொருளை வச்சே நீங்கள் வந்து நீங்கள் என்ன மாதிரியான உணவு தயாரிக்க முடியுமோ அத்தனையும் நாங்கள் எல்லா டிப்ஸும் ட்ரிக்ஸும் சொல்லிக் கொடுப்போம், ட்ரைனிங்கில் சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் ஃப்ரான்ச்சைஸியே வந்தீங்கன்னா. ஸோ இதெல்லாம் இவ்வளோ எளிதாக செய்யலாமா? ஏன்னா சிறுதானியம்னாலுமே வேகிறதுக்கு லேட் ஆகும். இது எப்படி செய்யறது? காலையில் எல்லாம் அவசர உலகத்தில் இருக்காங்க. நான் வந்து எந்திரிச்சோமா ஒரு குக்கரில் எதாவது வச்சோமா டிஃபன் பாக்ஸில் போட்டு போகணுமான்னு நினைப்பாங்க. அதே மாதிரியே நீங்கள் சிறுதானிய உணவுகளையும் சாப்பிட முடியுன்றதை நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எங்களை அணுகுங்க, நாங்கள் கன்சல்டேஷன் கொடுப்போம். எப்படி இருக்க ட்ரைனிங் எல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஓனாக ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். வருங்காலத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ச நார்மல் உணவுன்றது வந்து குறைஞ்சி இப்படி தான் வந்து சாப்பிடுவாங்க எல்லோரும். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு தேவையானதாக ஒன்றாக இருக்குது. இப்போது வீட்டில் வந்து ஒரு அம்மா வந்து அதை பழக்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ஜெனரேஷன் அதுக்கு பழகிடுவாங்க. அவங்க ஃப்யூச்சரை வந்து நம்ம நல்ல ஃப்யூச்சராக வந்து க்ரியேட் பண்ண, ஃப்யூச்சர் ஜென்ரேஷனாக க்ரியேட் பண்ண முடியும். ஸோ ஒரு கேன்சர் இல்லாத ஃப்யூச்சர் ஜென்ரேஷன், பிபி, சுகர் இது இல்லாத ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் நமக்கும் சரியாகும். எதிர்கால சந்ததியரும் நம்ம ந நல்லபடியாக உருவாக்க முடியும். ஸோ அப்புறம் வந்து எல்லாத்த விட பூமி தாய் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைவாள். ஏன்னா அவளோட மூச்சு காற்று வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக சுவாசிப்பாள். எல்லாமே சுவா ரசாயனம் ரசாயனம் இருக்கிறனால அவங்க வந்து மூச்சு திணறிட்டு இருக்காங்க பூமி தாய். அதை வந்து நம்ம வந்து மாற்றலாம். ஸோ தோழிகளுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் நல்ல உணவு சாப்பிடுங்க, மகிழ்ச்சியாக இருங்க.
இதிலே வந்து நீங்கள் பணம் ஈட்டணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து கண்டிப்பாக அவைவா ஆர்கானிக்ஸில் அணுகலாம். நீங்கள் சென்னையிலையும் இருப்போம், கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக மீட் பண்ணணுன்னா ரெண்டு இடத்துலையும் வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ இன்றைய இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் அவசர அவசரமாக சாப்பிட்டு போகிற உணவுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இட்லி நல்லா தெரியும். எல்லோரும் டக்குன்னு எந்திரிச்சு இட்லி ஊற்றி சாப்பிட்டுட்டு போயிடலான்னு தோணும். அந்த இட்லி வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நான் வந்து ஒரு ஏழு வகையான இட்லி மாவு ரெடி பண்ணுறோம் நாங்கள். கம்பு, ராகி, வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, கருப்பு கவுனி, அன்னமழகி, இந்த மாதிரி இது எல்லாத்துலேயும் தூய மல்லி, இது எல்லாத்துலேயும் நாங்கள் வந்து அப்புறம் மல்டி மில்லட்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து நாங்கள் இட்லி தோசை மாவு கொடுக்குறோம் நாங்கள். ஸோ இது சாதா இட்லி தோசை மாவு சாப்பிட்றதுக்கு இதை சாப்பிட்லாம் இல்லையா? இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கி ஃபுல் ஃபுல் டே வந்து ஒரு ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சாதா இட்லி மாவெல்லாம் வந்து முன்னாடி எல்லாம் வீட்டில் அரைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் கடையில் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கடையில் வாங்குறத வந்து நீங்கள் நல்ல பொருளாக வாங்குங்க. அவை ஆர்கானிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அதை சப்த சரங்கள்னு அந்த ப்ராடக்டோட கேட்டகரி நேம் அது. சப்த சரங்கள் அப்படின்னா அந்த ஏழு டைப் நான் சொன்னேன் இல்லைங்களா, சாமை, வரகு, திணை, ராகி, கம்பு, வரகு, இது எல்லாமே வந்து சேர்ந்து வந்து சப்த சரங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நாங்கள் ஹோட்டலுங்களுக்கெல்லாம் கூட இந்த மாவை சப்ளை பண்ணுறோம். ரெண்டு ஹோட்டல் வந்து எங்கள் பக்கத்தில் இருக்கவங்களே வாங்குறாங்க. ஒரு வேறு சில ஹோட்டல்ஸும் வந்து கேட்டிருக்காங்க, எங்களுக்கும் சப்ளை பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா நிறைய ஹோட்டலில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா நார்மல் இட்லி தோசை மாவு வர மாதிரி ஒரு ஒரு நாள் ஒரு ஸ்பெஷல் டேயில் சிறுதானிய ஸ்பெஷல் மாவும் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து அந்த கொஞ்சோண்டு மாவு வந்து எப்போ எங்கே போய் இது பண்ணுவாங்க, நாங்கள் எங்களை மாதிரி ஒரு வணிகரை அணு அணுகுறாங்க, நாங்கள் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து என்னென்னா ஹோட்டல் லெவலில் அவங்க உணவு செஞ்சு தயாரிக்கிறது. இதே வந்து நம்ம சில தோழிகள் வந்து வீட்டிலேருந்து கூட பண்ணுவீங்க இல்லையா, சில கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுறவங்களா இருப்பீங்க, நீங்கள் கூட வாங்கிக்கலாம். ஏன்னா வீட்டில் இந்த மாவெல்லாம் ரெடி பண்ண முடியலையா, நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கோங்க, சேல்ஸ் பண்ணுங்கள். எங்ககிட்ட இருக்கிற மற்ற பொருட்களை பற்றியும் நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லி இதையும் வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் ஏற்கனவே ஒரு வியாபாரத்தில் இருக்கீங்கன்னா இந்த பொருளையும் பத்தோட ஒன்று பதினொன்றும் சேர்ந்து பண்ணலாம், இல்லை பிரதானமாக இதை மட்டும் வச்சு பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றது ஒரு சின்ன ஐடியா இருந்ததுன்னா தயவுசெய்து வந்து அணுகுங்க. நாங்கள் வந்து கண்டிப்பாக உங்களை அடுத்த லெவலுக்கு நாங்கள் கண்டிப்பாக கொண்டு போவோம். ஸோ அடுத்தவங்களோட வாழ்க்கை தரம் உயரணும், பிஸ்னஸ்ன்றதை விட அடுத்த வாழ்க்கை தரமும் தரமும் உயரணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற அந்த கான்செப்டில் தான் நாங்கள் பயணிச்சிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணுன்றதை வந்து கண்டிப்பாக என்னன்றதை கேளுங்க. எப்படியெல்லாம் வந்து நம்ம ஐடியா கொடுத்து நம்ம என்ன பண்ண முடியுமோ உங்களுக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுப்பேன். ஸோ இப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வைக்கணும்னு சொல்கிறீங்களா, அதுக்கும் நான் வந்து ஐடியா கொடுக்குறேன். இல்லை நான் சின்ன லெவலில் பண்ண போகிறேன், வீட்டிலேருந்து கேட்ரிங் சர்வீஸ் பண்ண போகிறேன், இல்லை சின்ன கடை மாதிரி வைக்க போகிறேன், எஸ் அதுவும் பண்ணலாம். ஸோ எது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அணுகுனா எல்லாமே வந்து நம்ம இது பண்ணலாம். நம்ம அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூரில் இருக்கிறதுல நான் வந்து அங்கே வந்து இணைஞ்சிருக்கேன் நான். ஸோ இது இந்த உணவுப் பொருட்களை வந்து த டெஸ்ட் பண்ணுறது இது எல்லாமே வந்து நாங்கள் கொடுத்து நான் வாங்கிக்கிறேன். அங்கே வந்து ஒரு ஒன் ஆஃப் the இன்குபேட்டியை தான் ஜாயின் பண்ணேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் பயன்படுத்துகிறேன். இது எல்லாமே வந்து உங்களுக்கும் வந்து நான் வந்து அதை நான் ஷேர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள், முன்னேறுங்க, எல்லாரோட வாழ்க்கை தரத்தையும் ஒன்று உயர்த்தலாம்.
சமுதாயத்தில் நம்ம அடுத்த ஸ்டேட்டஸ்க்கு போகலாம். இதெல்லாம் என்கிட்ட இருக்கிற ஒரு சில ப்ராடக்ட்ஸ். இது இது பார்த்திங்கன்னா பிளாக் ரைஸ் நூடுல்ஸ். ஸோ கருப்பு கவுனி அரிசி வாங்கி சமைச்சு சாப்பிட்றது எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதில் கஞ்சி மாவு இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து கஞ்சிலாம் கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. அப்போ காலையில் அவங்களுக்கு என்ன டிஃபனை கொடுக்குறது, இல்லை லஞ்ச் பாக்ஸில் என்ன பேக் பண்ணுறதுன்னு கண்டிப்பாக யோசிப்பீங்க. ஸோ அதெல்லாம் சால்வ் பண்ணுற விதமாக தான் நாங்கள் இது மாதிரி நூடுல்ஸ் பாஸ்தாலாம் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து கருப்பு கவுனியில் செஞ்சுருக்க நூடுல்ஸ். இது பார்த்திங்கன்னா திணை நூடுல்ஸ். இது பார்த்திங்கன்னா மல்டி மில்லட். இது வந்து ஒரு அஞ்சு வகையான சிறுதானியத்தை போட்டு வர நூ நூடுல்ஸு. ஸோ இது நூடுல்ஸில் வந்து மைதா கிடையாது, எம்எஸ்ஜி கிடையாது, no artificial colours, no maida, so gluten free இது உங்களுக்கு எல்லாமே. ஸோ இது வந்து பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் பேஷண்ட்ஸ் எல்லாருமே சாப்பிட்லாம், தைரியமாக சாப்பிட்லாம், எதுவுமே பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம வந்து நார்மல் நூடுல்ஸு பாஸ்தாலாம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சின்ன பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்கெல்லாம் லைக் பண்ண மாட்டாங்க. எனக்கு நான் நூடுல்ஸ் எல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படிம்பாங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா சாப்பிட்டிங்கன்னா பெரியவங்களே திருப்பி திருப்பி கேட்பாங்க. ஏன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஸ்டொமக் அப்செட்டுன்றதே ஒன்று வராது. அது நம்ம சேலஞ்சே பண்ணலாம். ஸோ இதில் வந்து என்னென்னா இந்த மாதிரி இதை எடுத்து விற்கிறதுக்கு வந்து இந்த மாற்றுத்திறனாளி பெண்கள் வந்து உங்களுக்கு ஒரு தொழில் வேணும், ஏற்கனவே ஒரு தொழில் செய்கிறீங்க, அதில் எக்ஸ்ட்ராவாக வருமானம் வேணும்னு நினைக்கிறீங்க, இல்லை பிரதானமாக நான் வந்து ஒரு தொழில் சொன்னேன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா எங்களை அணுகுங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். அவங்க வந்து அதை விற்று கண்டிப்பாக வந்து வருமானம் ஈட்டலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பேக்கிங் ஒர்க்கு கொடுக்கலாம் நாங்கள். அப்புறம் இதில் மாவு ரெடி பண்ணுறது, இதெல்லாம் நிறைய சுய உதவி குழு ஏற்கனவே வந்து சில குழுக்களை வச்சு பண்ணிகிட்ருக்கோம். அதில் சில மாற்றுத்திறனாளிகள் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் எங்களை அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு தொழில் அமைச்சு கொடுக்க முடியும். எங்களுக்கும் வந்து அது வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். நாங்கள் வந்து இப்போ இந்த இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரெடி பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒருத்தவங்களை உதவி வச்சு தானே பண்ணிகிட்ருக்கோம். அதில் நான் வந்து எங்களோட விருப்பம் aviva Organics வந்து என்ன விரும்புனா அடுத்தவங்களோட வாழ்க்கை தரத்தை மேலே கொண்டு வரணும், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள். ஸோ அவங்களையும் வந்து எங்கள் அவங்களும் எங்களை அணுகு அணுகுனா கண்டிப்பாக வந்து அவங்க வருமானம் ஈட்டுறதுக்கு நாங்கள் கண்டிப்பாக வழிவகுப்போம். இது தவிர நீங்கள் இந்த ஆர்கானிக் ப்ராடக்ட் தவிர டெய்லரிங் வேணும் அது வேணும்னா அதெல்லாம் எனக்கு அணுகுனீங்கன்னா நான் அதுக்கும் நான் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவேன் நான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு one fifty varieties of products வச்சுருக்கேன். இங்கே ஃபாஸ்ட் மூவிங் மட்டும் ரெடியாக வச்சுருப்போம், மற்றதெல்லாம் குடோன் இருக்குது, அசோக் நகரில் குடோன் இருக்குது, அங்கேருந்து மூவ் ஆகிடும். ஸோ இது பார்த்திங்கன்னா பருத்தி பால், ஹெல்த் மிக்ஸ், அப்புறம் வந்து மரச்செக்கு எண்ணெய், இது எல்லாமே இட்லி பொடி, அப்புறம் பதினோரு வகையான ஹெர்பல் சூப் பொடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி மாவு, அப்புறம் வந்து ஹெர்பல் பவுடர்ஸ் வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு, அப்புறம் கபசுர குடிநீர் அது இருக்குது, அப்புறம் சேமியா சிறுதானியத்திலே சேமியா வகைகள், குக்கீஸ் இருக்குது, அப்புறம் அவுல் வகைகள். இது வந்து அவுல் வகைகள்லாம் எங்ககிட்ட ஃபாஸ்ட் மூவிங் எங்களுக்கு. அதுக்கப்புறம் ஸோ இந்த நூடுல்ஸ் பாஸ்தாலாம் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் எதுவும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் நார்த் இந்தியாவில் வந்து நொய்டா அண்ட் டெல்லிக்கெலாம் ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ தான் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பேக்கெட்ஸ் வந்து மூவ் ஆச்சு.
ஸோ குடோன்லேருந்து ரீஃபில் பண்ணணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கி இங்கே சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேல்ஸ் பண்ணலாம், இல்லை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது தவிர நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. The only important things. அப்புறம் அரிசியிலலாம் பார்த்திங்கன்னா இது அன்னமழகு அரிசி. அரிசி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பச்சரிசி புழுங்கலரிசின்னு தான் தெரியும், சாப்பாடு அரிசி இட்லி அரிசின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பாரம்பரிய இதில் பார்த்திங்கன்னா நிறைய வகை இருக்குது. இதில் நம்மாழ்வார்லாம் நிறைய மீட் எடுத்திருக்காரு. அவரோட இதிலலாம் நான் நிறைய இணைஞ்சு பயணம் பட்டிருக்கேன். இது வந்து முக்கியமான அரிசிங்க இப்போ அன்னமழகி. இது நிறைய பேருக்கு இந்த பேரே தெரியாது, மறந்துட்டாங்க இது எல்லாருமே. இது வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ட்ரீட்மெண்ட் வந்து இதை நீங்கள் உணவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிடைக்கும். ஏதோ ஒரு ஃபார்மில் எடுத்துக்கோங்க. இதை தம்ப தவிர சிவன் சம்பா அரிசி, குடவாழை, குளக்கரை அரிசி, சீரக சம்பா உங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து மாப்பிள்ளை சம்பா, அதாவது என்ன வகையான அரிசின்னு நீங்கள் ஒன்று வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட கிடைக்குங்க. அவைவா ஆர்கானிக்ஸில் இருக்கும். நீங்கள் வாங்கி இதை வந்து பயன்படுத்தலாம், சேல்ஸ் பண்ணலாம், மற்றவங்களுக்கு கொடுத்து வந்து மகிழலாம். ஒரு கிஃப்ட் பேக்கிங்லாம் நிறைய எங்ககிட்ட வருங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கான ஹெல்த் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க தன்னை கவனிச்சிக்கிறதே கிடையாது, டைம் இல்லாமல் ஓடிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க அதுக்கு நடுவுலேயே வந்து ஒரு கஞ்சி மாதிரியாவது சாப்பிட்டுட்டு தன்னை வந்து பாதுகாக்கணும். ஸோ மெனப்பாஸ் டைம்ஸ் டைமில் அப்புறம் பீரியட்ஸ் டைம்லலாம் வந்து அவங்களுக்கு சொல்ல முடியாத நிறைய துன்பங்களை வந்து அனுபவிப்பாங்க. அதை மீறி வந்து அவங்க வேலைக்கு போகணும், பிள்ளைங்களை பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ அப்போ அதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும். இப்போ பீரியட்ஸ் டைமில் வர பிரச்சனைகள், அப்புறம் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு அப்புறம் மெனப்பாஸ் ஆகிற பிரச்சனைகள், குழந்தை பிறந்த பிறகு ஏற்படுற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இந்த அவைவ ஆர்கானிக்ஸில் விதவிதமான அரிசிகள் இருக்குது, உணவுப் பொருட்கள் இருக்குது. அதை அப்பப்போ எடுத்து சாப்பிட்ணும். நோய் வந்த பிறகு அதை வந்து ச தீர்க்கிறதுக்கான வழியை தேடாமல் வருமுன் காப்பது நல்லது. வருமுன் ப்ரிவென்ஷன் is better than க்யூருன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ குளக்கரை அரிசிலாம் பார்த்தீங்கன்னா மகப்பேறு காலத்தில் அதை கண்டிப்பாக சாப்பிட்ணும். புது கல்யாணமானவங்க மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிட்ணும். அந்த மாதிரி அதில் வந்து நம்மளுக்கு எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இனம் புரியாத வாதம், பித்தம், கபம் பிரச்சனை இருக்கா, நீங்கள் அன்னமழகி சாப்பிடுங்க. சுகர் இருக்கா, தூயமல்லி சாப்பிடுங்க. ஸோ பிபி பிபி கேன்சர் இதெல்லாம் வந்து சரியாகணுமா நீங்கள் கருப்பு கவுனியில் செஞ்சது சாப்பிடுங்க, கருத்தக்கார அரிசி சாப்பிடுங்க, குடவாழி சாப்பிடுங்க. அப்புறம் வந்து நிறைய அரிசி இருக்குங்க. அதாவது தூயமல்லியும் வந்து சீரக சம்பா மாதிரி அது ஒரு நல்ல அரிசி. அது தின உணவுலேயே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ எந்த விதமான நோய்க்கும் வந்து நமக்கு வந்து உணவுலேயே நம்ம வந்து டெய்லியும் எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் நோய் வந்த பிறகு மருத்துவரை தேடி போகவே வேண்டாம். ஒன்லி நீங்கள் அந்த காசை வந்து பயன்படுத்தி டூர் போகலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கலாம். ஸோ இது வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்த தோழிகள் அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகள். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இது சம்மந்தமான கேள்விகள், இந்த ப்ராடக்ட்ஸ் ஏதாவது தேவை, இந்த பிஸ்னஸ் பற்றி ஏதாவது உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இந்த கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கிற காண்டாக்ட் நம்பரை என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் உதவி பண்ண முடியுமோ பண்ண முடியும். இது பெண்கள் வந்து எப்போவுமே வந்து மனம் தளராமல் ஒரு முயற்சியை வந்து எடுத்துகிட்டே இருக்கணும். ஸோ பெண் புத்தி, முன் புத்தி, பின் புத்திலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு வந்து என்னென்னா அர்த்தமே வேறு.
கண்டிப்பாக வந்து பெண் புத்தி பின் புத்தின்றது வந்து என்னென்னா பின்னாடி என்ன வரும்ன்றது அவங்களுக்கு நல்லா தெரியுமா. ஸோ உங்களுக்கு பின்னாடி உங்களோட எதிர்காலம் வந்து நல்லா இருக்குது அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நம்புவீங்க. ஸோ எந்த டைம்லேயும் வந்து உங்களோட இதை வந்து மனம் தளரா தளராமல் எங்களை மாதிரி உள்ளவங்களை கொஞ்சம் அணுகுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழில் வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கையில் கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு போகலாம். வாழ்க வளமுடன்.